கண்டிப்புதூர் துவக்கப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஐயா விஜயகுமார் அவர்களே மற்றும் வருகை தந்திருக்கும் தலைமை பள்ளி மேலாண்மை குழு மற்றும் பெற்றோர் கழக ஆசிரியர் நிர்வாகிகள் மற்றும் குழந்தைகள் பெற்றோர்கள் அனைவருக்கும் மற்றும் வட்டார வளர்ச்சி கல்வி அலுவலர் ஐயா அவர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றியும் வரவேற்றும். அன்பார்ந்த குழந்தைகளே, இந்த நம்ம பள்ளியில் வந்து பொதுவாகவே மிக சரியாக நடந்து கொண்டிருக்கும். இன்றைக்கி இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் நாம் அனைவரையுமே ஒருமித்தமாக நடத்திட்டு இருக்காங்க. இந்த சுதந்திரங்கிறத வந்து எப்படி நம்ம பார்க்குறோன்னு சொன்னால், இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் ஒரே சீரடியில் இருக்கும். இங்கேயே தான் நகர்மன்ற தலைவருடைய பெண்களுக்கு படிக்கிறாங்க, இப்போ கொஞ்சம் பெரியவங்களும் படிக்கிறாங்க, சின்னவங்களும் படிக்கிறாங்க. இருந்தாலும் ஒருவருக்கும் இந்த சுதந்திரங்கிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சமமாக நடத்தக்கூடிய இங்கே இருக்கிறோம். அப்போ அதே ஒரே யூனிஃபார்ம் தான். ஒரு காலத்தில் பணம் இருப்பவர்கள் மேலேயும் பணம் இல்லாதவர்கள் கீழேயும் இருந்தாங்க. ஒரு மாதிரியான ஒரு போக்கு இருந்துச்சு. அந்த போக்குகள்லாம் மாற்றக்கூடிய ஒரு நிகழ்வாக அரசு அப்படியே மாறிட்டு வருது. சுதந்திரம் பெற்ற பிறகு பணம் இல்லாதவர்கள் பணம் இருப்பவர்கள் அப்படின்னா கிடையாது, எல்லாம் ஒரே யூனிஃபார்ம்ல தான் இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டாந்துருக்காங்க. இப்போ நாம் அடித்தட்டு மக்களாக இருந்து இந்த சுதந்திரம் பெற்ற பிறகு ஒவ்வொரு வாழ்க்கை நிலையும் மேலோங்கி வர பலரும் நமக்காக சுதந்திர போராட்ட தியாகிகளாக போராடி இங்கே பல ரத்தங்களை சிந்தி தான் இந்த நமக்கான சுதந்திரத்தை பெற்றுக் கொண்டிருக்காங்க. ஆகவே நாம் இந்த நாட்டிற்கும் நாம் கொடிக்கும் உண்மையாகவும் நேர்மையாகவும் தேசப்பற்றோடும் இருந்து இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு முன்னேற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன்.